ஒரு புலி காட்டுல நடந்து வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு கழுதை நல்லா ஃபுல்லா புல்லை சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா நடந்து வந்துட்டு இருக்கு. புலி இன்னும் சாப்பிடலை. இந்த கழுதையை பார்த்துக்கிட்டே வருது. அப்போ இந்த கழுதை வந்து புலிகிட்ட கேட்டுச்சான், நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இது உடனே இந்த புலி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இனிமே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு உடனே சொன்னிச்சான், நான் வந்து நீல கலர் புல்லை நல்லா சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிடுவீங்களா அப்படின்னு. புலிக்கு ஒரே குழப்பம், என்ன நீல கலர்னு சொல்ற, புல்லு வந்து பச்சை கலர் தானே எப்பயும் இருக்கும் அப்படின்னு, நீங்க சாப்பிடுவீங்களா புல்லை அப்படின்னு கழுதை கேட்குது. அதுக்கு புலி சொல்லுது, நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு கலர் தெரியும், அது புல்லோட கலர் பச்சை தான் அப்படின்னு சொல்லுது. இல்லை இல்லை, நான் தான் தினமும் சாப்பிட்றேன், எனக்கு தெரியும் புல்லோட கலர் வந்து நீலந்தான் அப்படின்னு கழுதை சொல்லுது. இந்த புலிக்கு குழப்பமாவும் இருக்கு, இது மேல கோபமும் வருது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு, புலி எப்பயுமே புல்லு வந்து பச்சை கலர் தான் அப்படின்னு. இல்லை நீலந்தான், நான் தினமும் சாப்பிட்றேன்னு இதுவும் சாதிக்குது. இந்த வழக்கை எடுத்துட்டு போய் சிங்கத்துக்கிட்ட, காட்டு ராஜாவான சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சிங்கம் வந்து இந்த வழக்கை விசாரிக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் தினமும் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்ற புல்லு நீல கலர்னு சொன்னா இந்த புலி ஒத்துக்க மாட்டேங்குது, அதனாலதான் நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுது. புலி உடனே சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, ராஜா நீங்க எங்க எல்லாருக்கும் குரு, நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும், இது மாதிரி புல்லு என்னைக்குமே பச்சை கலர் தானே, இது கழுதை வந்து நீல கலர்னு சொல்லி என்கிட்ட சொல்லுது அப்படின்னு சொல்லி. உடனே ராஜா வந்து என்ன செஞ்சாராம், நான் ஒரு குருவா இருந்து உங்களுக்கு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு சொல்லி கழுதையை கூப்பிட்டு, நீ சொன்னது சரிதான், நீ போ அப்படின்னு சொல்றாரு. உடனே பார்த்தீங்களா நியாயமா தீர்ப்பு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை போயிடுச்சு. உடனே புலிக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, என்ன ராஜா இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு. அந்த கழுதைக்கு தெரியுதோ இல்லையோ, உனக்கு தெரியுது இல்லை பச்சை கலருன்னு, அப்போ நீ அதுகிட்ட போய் விதண்டாவாதமா தெரிஞ்சிருந்தும் ஒரு விஷயத்த ஒருத்தவங்க வாதம் பண்றாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நீ வாதம் பண்றியே, இது சரியா? அப்ப நான் சொன்ன தீர்ப்பு சரிதான், உனக்கு அறியாமை என்ற இருள் நிச்சயமா இருக்கு அப்படின்னு அந்த சிங்கம் சொன்னிச்சான். அதுக்கப்புறம் தான் புலிக்கு புரிஞ்சிருக்கு, யாருக்கிட்டையுமே நாம ஒரு கருத்தை தேவையில்லாம வாதாடக்கூடாது அப்படிங்கிறது. நாமளும் அப்படிதான் பண்ணுவோம் நிறைய விஷயத்த.